கூர்வாளின் வலைத்தள போர். சில நாட்களுக்கு முன்னர் முஸ்லீம் காங்கிரசின் அம்பாறை மாவட்ட முன்னாள் மாகாண சபை உறுப்பினர் தவாம் என்பவர் தேசிய காங்கிரசின் தலைவரை முஸ்லீம் காங்கிரசில் இணையுமாறு ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். அதன்பின் சில நாட்களுக்கு பின் இவ்வாறான பதிவொன்றை இட்டுள்ளார். முஸ்லீம் காங்கிரசில் இணையுமாறு சகோதரர் அதாவுல்லாவுக்கு அழைப்பு விடுத்ததின் எதிர்வினை. சகோதரர் அதாவுல்லா முஸ்லிம் காங்கிரசோடு இணைவதன் அவசியத்தை பற்றி கடந்த வாரம் எழுதியிருந்தேன். அதற்கு முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களின் அல்லக்கைகள் ஓரிருவர் எனது கருத்துக்கு எதிர்வினையாற்றியுள்ளனர். அவர்கள் என் மீது கூறும் குற்றம் என்னவெனில், நான் ஜனாசாக்களை எரித்துக் கொண்டிருக்கும் போது இருபதிற்கு கையுயர்த்தி கோட்டாவை பலப்படுத்திய முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களை மிக கடுமையாக விமர்சித்துவிட்டு இப்போது அவ்வாறே கையுயர்த்திய சகோதரர் அதாவுல்லாவை முஸ்லிம் காங்கிரசிற்கு வருமாறு அழைப்பது எனது இரட்டை முகத்தை வெளிக்காட்டுகிறதாம் என கூறியுள்ளனர். அதாவது முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களைப் போல சகோதரர் அதாவுல்லாவும் குற்றவாளிதானே என அவர்கள் ஆதங்கப்பட்டுக் கொண்டுள்ளனர். இந்த கேள்வி எனக்கு மிகவும் மன திருப்தியை தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். அதாகப்பட்டது யாதெனில், முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்கள் குற்றமிழைத்திருக்கிறார்கள் என்பதை அவர்களின் அல்லக்கைகள் ஏற்றுக்கொண்டு வாக்கு மூலம் தந்திருக்கிறார்கள். இன்னும் விளக்கமாக கூறினால், முஸ்லிம் காங்கிரசின் எதிரி சகோதரர் அதாவுல்லாவும் முஸ்லிம் காங்கிரசிற்குள் இருக்கும் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களும் சமமானவர்களே எனவும், இதில் எப்படி நீங்கள் சகோதரர் அதாவுல்லாவை மட்டும் விசேடமாக கையாள முடியும் என்றும் கட்சிக்குள் அழைக்க முடியும் என்றும் தெளிவாக கேட்டுள்ளனர். அப்பாடா, நான் நான்கு வருடமாக ஒற்றையாளாக கூறிக்கொண்டிருந்த விடயத்தை இப்போது முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களின் அல்லக்கைகளே ஏற்றுக்கொண்டு பகிரங்கமாக எழுத்திலும் வெளிக்காட்டுகின்றனர் என்ற மிகுந்த மகிழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. அதற்காக அவர்களுக்கு நன்றியும் கூறிக்கொள்கிறேன். இவ்வாறான அல்லக்கைகளுக்கு ஒரு விடயத்தை மிக தெளிவாக கூற விரும்புகிறேன். சகோதரர் அதாவுல்லா நமது அரசியல் எதிரி. நம்மில் ஒருவராக உள்ளுக்குள் இருந்து நம்பிக்கை துரோகம் இழைக்கும் முனாபிக் அல்ல. ஆனால் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்கள் நம்மில் ஒருவராக இருந்து கொண்டு நம்பிக்கைக்கு துரோகம் இழைக்கும் முனாபிக்குகள். எதிரியை விட ஆபத்தானவர்கள் முனாபிக்குகளே. மார்க்கமும் அதையே சொல்கிறது. அல்லாஹ் முனாபிக்கூன்கள் என்று குரானில் தனியான அத்தியாயத்தை இறக்கும் அளவுக்கு முனாபிக்குகள் ஆபத்தானவர்கள். உள்ளத்தில் ஒன்றையும் செயல்களில் ஒன்றையும் காட்டும் இந்த முனாபிக்குகளை எதிர்ப்பதில் நான் என்றும் பின்னிற்கப் போவதில்லை. சகோதரர் அதாவுல்லா எமது அரசியல் எதிரி. அவர் வெளிப்படையாக கோட்டாவோடு நின்றார், வெற்றி பெற பங்களிப்பு செய்தார். இப்போது ரணிலோடு நிற்கிறார். முஸ்லீம் காங்கிரஸ் எம்பிக்களான முனாபிக்குகள் முஸ்லீம் காங்கிரஸில் இருந்து கொண்டு பின்கதவால் கோட்டாவோடும் ரணிலோடும் தேனிலவு கொண்டாடும் துரோகத்தை விட சகோதரர் அதாவுல்லாவின் வெளிப்படையான முஸ்லீம் காங்கிரஸ் எதிர்ப்பு நிலை ஆபத்தானது அல்ல. அது மட்டுமல்லாமல் இது அக்கறை பற்று பிரதிநிதித்துவ விவகாரம். அதனால்தான் சகோதரர் அதாவுல்லாவை பகிரங்கமாக அழைத்திருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து முயற்சிகளும் செய்வோம் இன்ஷா அல்லாஹ். நல்ல முசுப்பாத்தி மீண்டும் ஒரு பதிவில் சிந்திப்போம்.